Tube Tamil வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க மகத்தான வாழ்த்துக்கள். இன்று காலை சூறாவளியாக நகர்ந்த முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. கரிபியன் பகுதியில் அமெரிக்காவினுடைய படைகள் மிக வேகமாக முன்னேறி இருக்கின்றன. பெருந்தொகையான படைகள் கொண்டு சென்று இறக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து என்ன, தரைவழி போர் ஆரம்பிக்கும் அபாயம். அதேவேளை தென் அமெரிக்க பிராந்தியமே சுடுகாடாக எரிய போகின்றது என்று நிபுணர்கள் கருத்து. காலை நேர உலக சூறாவளி. அமெரிக்காவினால் பறிமுதல் செய்யப்பட்ட வெனிசுலாவினுடைய டேங்கருக்கும் ஈரானுக்கும் சொந்தம் இருப்பதாக நேற்று முன்தினம் செய்திகள் வந்தன. இப்பொழுது ஈரான் ஆறு மில்லியன் லிட்டர் டீசலுடன் இன்னொரு கப்பலை கைப்பற்றி இருக்கின்றது. ஏட்டிக்கு ஏட்டி, போட்டிக்கு போட்டி, விவகாரம் சூடேறிக்கொண்டு செல்லுகின்றது. நிலைமையை தடுக்க மூளப்போகின்ற உலக போரை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு ஐரோப்பா பலமுடனும் பொருளாதார நெறியுடனும் இருக்க வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைமை இரும்பு தூண் நாடுகளினுடைய பொருளாதார இரும்பு தூண்கள் எல்லாம் வெடித்து கோடோடி கிடக்கின்றன. என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி உயர்மட்ட கமாண்டர் காசா சிட்டியில் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சினால் மரணமடைந்திருக்கின்றார். ஐம்பத்தி மூன்று வயதுடைய ட்ராட் என்பவர் ஹமாஸ் அமைப்பினுடைய அல் கோஷிம் படை பிரிவில் முன்னணி உறுப்பினராக இருக்கின்றார். இவரோடு மேலும் மூன்று பேர் மரணம் என்றும் உடைந்து சிதறிய வாகனம் காசா சிட்டியின் கடற்கரையோர வீதியிலே காணப்படுகின்றது. இறந்தவர் ஹமாஸினுடைய ஆயுத உற்பத்தி பிரிவினுடைய பொறுப்பாளர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காரில் இவர் சென்ற பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையே யுத்த நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இஸ்ரேல் செய்திருக்கின்றது மிகவும் தவறான செயல் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. அதே போல இஸ்ரேலிய படைகளினுடைய ஆங்காங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மரணத்திற்கு ஹமாஸ் அமைப்பே காரணம் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. மழை விட்டும் தூவானம் விடாதது போல தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தி தயாராகி கொண்டிருந்த வேளையிலே அமெரிக்காவினுடைய பிரவுன் பல்கலைக்கழகத்தில் கேட்கின்றது துப்பாக்கி வெடி. இரண்டு மாணவர்கள் கொலை, மற்றவர்கள் மேசைகளுக்கு அடியில் பதுங்கி இருக்கின்றார்கள். துப்பாக்கிதாரி தப்பியோடினார், எட்டு பேர் படுகாயம். சிரியாவில் அமெரிக்க படைகள் மீது வெடி, இரண்டு அமெரிக்க படைகள் மரணம், அவர்களுக்கு உதவியாக சென்ற மொழிபெயர்ப்பாளரும் மரணம். இதுபோல அமெரிக்க சிரிய படைகள் கூட்டுரோந்து சென்ற பொழுது நடைபெற்ற கண்ணிவெடி தாக்குதலிலும் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா சிரியாவின் மீதான I S தாக்குதல்கள் களை கட்டி இருக்கின்றது. தென் அமெரிக்காவின் வெனிசுலா நாடு அமைந்திருக்கின்ற கரிபியன் கடல் பகுதியில் அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்கள், விமானம், தரைப்படை என்பன ஒரு பெரும் போருக்கான நகர்வு. ஏறத்தாழ ஈராக் போருக்கு நகர்ந்தது போன்ற இந்த நகர்வு இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்று தெரியாத அபாயமான சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து ஏ ஸ்டெலத் போர் விமானங்கள் சென்றிருக்கின்றன. இ ஏ பதினெட்டு ஜி போர் விமானம் சென்றிருக்கின்றது. இதற்கான பாதுகாப்பு ஹெலிகாப்டர்கள் விரைவாக பறந்து கொண்டிருக்கின்றன. எச் சி நூற்றி முப்பது ஜே காப்பாற்றும் விமானம் சென்றிருக்கின்றது. இவை அனைத்தும் போர்ட்டோரிக்காவில் இறக்கப்பட்டிருக்கின்றன. விமானங்கள் பறந்து தாக்குதலை நடத்துகின்ற பொழுது வானிலேயே எரிபொருளை நிரப்புகின்ற விமானங்களும் அப்பகுதிக்கு சென்றிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள், ஜெட் விமானங்கள் டொமினிக்கன் குடியரசில் இறக்கப்பட்டிருக்கின்றன. மேலதிகமாக பதினோரு போர்க்கப்பல்கள், மேலும் எம் கியூ ஒன்பது டிராப்பர் ட்ரோன்கள், அதை தவிர பொலிடோன் உளவு விமானங்கள் என்பன இப்பொழுது வெனிசுலாவை சுற்றி பறந்து கொண்டிருக்கின்றன. தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலினுடைய சூடான தகவல் இவை. இது விளையாட்டு அல்ல. அமெரிக்கா ஒரு காலமும் இவ்வளவு பெருந்தொகையான படையை நகர்த்தியது கிடையாது. சும்மா விளையாட்டிற்கு நகர்த்திவிட்டு திருப்ப எடுப்பதற்கு அல்ல, ஏதோ திட்டம் பெரிதாக போட்டு விட்டார்கள் என்று எழுதியிருக்கின்றது. தரை தாக்குதலை விரைவாக தொடங்குவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருந்தார். இது வெனிசுலா மீதான தாக்குதலா என்பதை அவர் கூறவில்லை. ஆனால் போதை வஸ்து இருக்கின்ற இடங்களெல்லாம் இது விரிவாக்கம் அடையும் என்று அவர் கூறுகின்றார். வெனிசுலாவினுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை. வியாழனன்று வெனிசுலாவினுடைய ஸ்கிப்பர் என்கின்ற ஆயில் டேங்கர் பறிமுதல் செய்யப்பட்டதன் பின்னர் நிலைமை சூடேறி இருக்கின்றது. இதற்கு பதிலடியாக ஓமன் குடாவில் ஈரானினுடைய படையினர் கப்பல் ஒன்றை பிடித்திருக்கின்றார்கள். கப்பலினுடைய பெயர் தரப்படவில்லை. ஆறு மில்லியன் தொன் அளவிலான டீசல் இதற்குள் இருந்ததாகவும் அமெரிக்கா பறிமுதல் செய்த அதே அளவு ஆயிலை ஈரான் இப்பொழுது பறிமுதல் செய்திருக்கின்றது. எனவே அமெரிக்காவிற்கு எதிரான சக்திகள் ஏட்டிக்கு போட்டியாக மத்திய கிழக்கிலும் தென் அமெரிக்காவிலும் ஒரு ஊஞ்சல் போல ஆடிக்கொண்டிருக்கின்றன. வெனிசுலானுடைய படைத்துறை கூறுகின்ற பொழுது எங்களை அச்சுறுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, தவறாக எண்ண வேண்டாம், நாங்கள் எங்களுடைய நாட்டை காப்பதற்கு தயாராகிவிட்டோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சனை வெனிசுலாவில் மட்டுமல்ல, பிராந்திய பேரழிவாக மாறப்போகின்றது என்று பிரான்செஸ்கா எமானுவேல், இந்த பிராந்திய ஆய்வாளர், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் சிறப்பு பேட்டியொன்றையும் வழங்கியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அடுத்த திட்டம் என்ன? சூடாக இருக்கின்றது விவகாரம். இதற்குள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய நிலை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஐரோப்பாவினுடைய நிலை ஆரோக்கியமாக இல்லை என்று இன்றைய காலை பொருளாதார செய்தி வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கின்படி Germany, France, Spain, Holland, Sweden, Poland, Britain ஆகிய நாடுகள் பொருளாதார நெருக்கடிக்குள் சென்றிருக்கின்றன. இவைகள் அனைத்தும் ஐரோப்பாவினுடைய பாரிய பொருளாதார தூண்களாகும். இவைகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை ஐரோப்பா என்கின்ற பவர் அமெரிக்கா கூறியதை போல மிக மிக பின்தங்கிய ஒரு நிலையில் இருப்பதையே இந்த அறிக்கை காட்டுகின்றது. இதற்கு காரணம் ஐரோப்பாவினால் வளர்ந்து வரும் நாடுகளினுடைய பொருளாதார நெருக்கடியை தாங்க முடியவில்லை. இதனால் பொருளாதார வளர்ச்சி என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஐரோப்பிய பொருளாதாரத்தின் பகாசுர இயந்திரம் என்று வர்ணிக்கப்படுவதை ஜெர்மனி தள்ளாட்டம் கண்டிருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சி வெறும் சைபர் தசம் இரண்டு வீதம் மட்டுமே வளரவில்லை என்றே கூறலாம். இதற்கு காரணம் பணவீக்கம், தொழிலாளர்களுடைய நிலை மிகவும் கடுமையாக இருக்கின்றது.
மக்களினுடைய கடன் பெருமளவில் உயர்ச்சி அடைந்திருக்கின்றது. மொத்த தேசிய வருமானத்தில் ஒட்டுமொத்த மக்களினுடைய கடன் அறுபத்தி ஐந்து வீதமாக இருக்கின்றது. இதுபோல பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன் ஆகிய நாடுகளிலும் இதே பிரச்சனை நோயாக பிடித்திருக்கின்றது. அடுத்து ஐரோப்பா என்ன செய்ய போகின்றது என்பது பெரும் கேள்வியாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் கவலை அடைந்திருக்கின்றார்கள். பல தலைவர்கள் நீண்டகால அடிப்படையில் பொருளாதாரத்தை சீர் செய்ய அடிப்படை வசதிகள் வேண்டும் என்றும் இதை ஒட்டுமொத்த ஐரோப்பாவிற்குமான அச்சாணி போன்ற ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வராவிட்டால் ஐரோப்பாவினுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற முடியாது என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பூனைக்கு மணி கட்டுவது யார் என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஜெர்மனியில் பணவீக்கம் இரண்டு தசம் மூன்றாக இருக்கின்றது. பிரான்சில் பொருளாதாரம் வளரவில்லை, சைபர் தசம் ஏழு வீதம். இத்தாலி சைபர் தசம் நான்கு வீதம், ஹொலந்து ஒன்று தசம் ஏழு வீதம், ஸ்வீடன் ஒன்று தசம் ஐந்து வீதம், போலந்து மூன்று தசம் இரண்டு வீதம், பிரிட்டன் ஒன்று தசம் ஐந்து வீதம். போலந்து ஒன்று மட்டும் மூன்று தசம் ஐந்து வீதமாக இருக்கின்றது. ஆனால் அது உறுதியில்லை. எந்த நேரம் ரஷ்யா தாக்கும் என்று சொல்ல முடியாது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் மூன்று தசம் எட்டு வீதமாக இருக்கின்றது. ஐரோப்பாவில் உற்பத்தி குறைவு, வேலையில்லா திண்டாட்டம் என்பன இப்பொழுதே அதிகமாக காணப்படுகின்றது. இது மேலும் உயர்நிலை அடைய போகின்றது. இந்த நிலையில் சற்று முன்னர் ஆறு மணியளவில் இந்த செய்தி தயாராகி கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்காவில் துப்பாக்கி வெடிகள் கேட்கின்றன. அமெரிக்காவினுடைய அமெரிக்காவினுடைய பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நுழைந்த துப்பாக்கி தாரி சரமாரியாக சுட்டதில் இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். எட்டு பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். காலை ஆறு மணி ஐரோப்பிய நேரத்துக்கு நடைபெற்றிருக்கின்றது. அனைத்து மாணவர்களும் இரண்டு மணி நேரம் மேசைகளுக்கு கீழே ஒளித்திருந்திருக்கின்றார்கள். போலீசார் வரும் வரை துப்பாக்கிதாரி தப்பி ஓடிவிட்டார். ஈரானுடைய படைகள் ஆயில் டேங்கரை கடத்த அமெரிக்காவினுடைய இரண்டு படைகளும் அவர்களோடு கூட சென்ற மொழிபெயர்ப்பாளரும் சிரியாவில் சுடப்பட்டு மரணமடைந்திருக்கின்றார்கள். தாக்குதல் சந்தேக நபரும் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டதாகவும் இவர் I S அமைப்பினுடைய உறுப்பினர் என்றும் இவருடைய தாக்குதல் தனியாவர்த்தன தாக்குதல் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. I S அமைப்பிற்கு எதிராக சிரிய படைகளும் அமெரிக்க படைகளும் இணைந்து ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் மீதும் கன்னிவெடி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் ஒன்றும் சிரியாவினுடைய புகழ்மிக்க நகரம் ஒன்றில் நடைபெற்றிருக்கின்றது. சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற உக்ரைனுடைய தகவல் ஒன்றின்படி வெள்ளிக்கிழமை ஒடேசாவில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஒரு மில்லியன் வீடுகள் இருளில் கிடந்ததாகவும் நானூற்றி எண்பது ஆளில்லா விமானங்களும் முப்பது ஏவுகணைகளும் கொண்டு ரஷ்யா தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பகுதியினுடைய சக்தி வள கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா தாக்கி இருக்கின்றது. ஏழு பிராந்தியங்கள் இருளில் மூழ்கி கிடந்ததாக உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். ஐந்து பேர் காயமடைந்தாலும் இழப்பு பேரிழப்பாக இருக்கின்றது. ரஷ்யா தன்னுடைய குளிர்கால போரை ஆரம்பித்து பெருந்தொகையாக சக்தி வள கட்டமைப்புகளை உடைத்து மக்களை குளிரில் போடும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.